சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கே திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கே திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. நேற்றைக்கு ஒரு பதிவு போட்டேன் நம்ம Chennai Tamil Trending சேனலில். அந்த பதிவுக்கு வந்து நிறைய பேர் வந்து வரவேற்பு கொடுத்தீங்க, ஆதரவும் கொடுத்தீங்க. நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா சில பேர் கமெண்ட் பண்ணாங்க. நான் தப்பாக சொல்லலை. என்ன கமெண்ட் பண்ணாங்கன்னா, புரட்சி தலைவர் அவர்கள் வந்து அவர் தனியாக இருக்கும் போதோ அவர் வீட்டிலேயோ கால் மேலே கால் போட்டு அமர்ந்திருக்கலாம், அது ஓகே. ஆனால் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து அவர் கால் மேலே கால் போட்டு அமர்ந்ததே கிடையாது அப்படின்ட்டு சில பேர் பதிவு போட்டீர்கள். மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இப்போது இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவர் அவர்கள் பொதுக்குழு கூட்டத்திலையும் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கிற புகைப்படத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னங்க ப்ரோ இது, இதுக்கெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசிட்டீங்க, விட்டு தள்ளுங்க, பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோன்றீங்க. கரெக்டு, இல்லைன்னு சொல்லலை, உண்மைதான். அவங்க கொஸ்டின் கேட்டாங்க இல்லையா, அவங்க புரட்சி தலைவரை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டதுனால நம்ம வந்து அதை வந்து நிரூபிக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் இல்லையா? அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு வந்துடுங்க. பார்த்துட்டிங்களா? எப்படி இருக்கு? இந்த ஃபோட்டோ போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு சொல்லுங்கள். அதையும் வேணால் நான் போட்டு விட்றேன். இப்போ என்ன தெரியுமா கமெண்ட் பண்ணுவீங்க? ஆ, பொதுக்குழு கூட்டத்தில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கலாங்க புரட்சித் தலைவர் அவர்கள், இந்த காலை போட்டுருந்தா கரெக்டாக இருந்திருக்குமே, இல்லை அந்த காலை போட்டு அவர் உட்கார மாட்டார் அப்படின்ற கொஸ்டின்லாம் கேட்பீங்க. அதனால் வந்து அப்படி கேட்டாலும் சொல்லுங்கள், அதுக்கும் நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன், புகைப்படத்தை போட்டு நிரூபிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாமல் சில பதிவுகளை போடுறீங்க குழந்தைத்தனமாக. அதனால் வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து உண்மை இல்லை, இதுதான் உண்மை அப்படின்றத நிரூபிக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவு. அதே மாதிரி புரட்சித் தலைவர் அவர்கள் அமர்ந்திருக்கிற இந்த பொதுக்குழு கூட்டம் எந்த இடத்துல நடந்தது, எந்த வருஷம் நடந்தது, என்ன தேதியில் நடந்தது, அது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் பதில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த பதில் சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ புரட்சித் தலைவர் பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் தான் நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷன். ஏன்னா லைக்குன்ட்டு சும்மா தான் இருக்குது, அப்படி தட்டி விடலாம்ல. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய வீடியோஸ் அப்டேட் ஆகுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.